கந்த கோலம் வந்து வான சாஸ்திரிகள் வெள்ளை கோலங்கள் படைத்து தாழ்ந்து வணங்கி சென்றாரே. வான சாஸ்திரிகள் வெள்ளை கோலங்கள் படைத்து தாழ்ந்து வணங்கி சென்றாரே. வாரும் மாந்தர் யாருமே வாழ்த்தி பாடுவோம். வானிலும் கந்த கோலம் வந்து காண விந்தையானாரே. விண்தூதர்கள் மாண்ப தோன்றியே கானம் பாடி மகிழ்ந்து போற்றினார். விண்தூதர்கள் மாண்ப தோன்றியே கானம் பாடி மகிழ்ந்து போற்றினார். நாமும் பாடி பாலனை போற்றி வாழ்த்துவோம். விண்வெள்ளி மிளிரும் இரவிதே, வெண்பனி பொழியும் அரவிதே, கந்த கோலம் வந்து காண விந்தையானாரே. கந்த கோலம் வந்து காண விந்தையானாரே. நம் பாவங்கள் போக்க ஜனித்தார் விண்ணை விட்டு மண்ணுலகிலே. நம் பாவங்கள் போக்க ஜனித்தார் விண்ணை விட்டு மண்ணுலகிலே. பாவம் சாபம் நீக்கினார் மீட்பை நல்கியே. விண்வெள்ளி மிளிரும் இரவிதே, வெண்பனி பொழியும் அரவிதே, கந்த கோலம் வந்து காண விந்தையானாரே. கந்த கோலம் வந்து காண விந்தையானாரே.
இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தியிருக்கிற காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம். கண்ணையிலே கிடத்தியிருக்கிற காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
கந்தை கோலம் மந்தை காண விந்தையாய் மனுக்குலங்களை மீட்டிட அவதரித்த இறைவா, உமது பிறப்பின் நற்செய்தியை விண்வெள்ளி மிளிரும் இரவிதே வெண்பனி பொழியும் மரவிதே என்ற பாடல் வரியாக நாங்கள் பாடி அறிவிக்க ஆண்டவர் தந்த கிருபைகளை எண்ணி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அன்பு இல்லத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அனுகிரகித்து ஆசீர்வதிக்கிற நல்ல தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் தருகிற சுகம், நீர் தருகிற பெலன் இவைகளுக்காக நன்றி. இந்த கிறிஸ்து பிறப்பு மற்றும் புத்தாண்டு ஆசீர்வாதமும் புதுப்பொலிவும் மன நிறைவும் சந்தோஷமும் நிறைந்த நாட்களாக அமைய கந்தை கோலமாய் மந்தை காண விந்தையாய் ஆன கிறிஸ்துவின் திருப்பேரிலே கேட்கிறோம் தூய பிதாவே, ஆமென். Bless, may God bless. All friends say, wish a merry, merry Christmas and a happy new year. May God bless, may God bless. All friends here wish a merry, merry Christmas and a happy new year.